சென்னை மெரினா கடற்கரையில் நேற்று அக்டோபர் 6 இந்தியா விமானப்படை சார்பில் விமான சாகச நிகழ்வு நடத்தப்பட்டது. இந்த சாகச நிகழ்வை காண லட்சக்கணக்கான மக்கள் குவிந்தனர். மேலும் இந்நிகழ்வை தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி என பல அரசியல் பிரபலங்களும் கண்டு ரசித்தனர். லட்சக்கணக்கான மக்கள் கூடியிருந்த இடத்தில் போதுமான குடி தண்ணீர் வசதி, போதுமான கழிப்பறை வசதி என எந்த முன் ஏற்பாடும் செய்யவில்லை. இதன் காரணமாக கூட்டத்தில் இருந்த 240க்கும் மேற்பட்டோர் மயங்கி விழுந்தனர். மேலும் 100க்கும் அதிகமான பேர் உடல்நலக் கோளாறால் பாதிக்கப்பட்டனர். தொடர்ந்து கூட்ட நெரிசலில் மூச்சு திணறி 5 பேர் உயிரிழந்தனர். இது மக்கள் மத்தியில் தமிழக அரசின் மீது அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. நடிகரும் தவெக தலைவருமான Vijay இதுகுறித்து அவரது எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். சென்னையில் இந்திய விமானப்படை சார்பில் மெரினா கடற்கரையில் நடைபெற்ற சாகச நிகழ்ச்சியின் போது 5 பேர் உயிரிழந்த நிகழ்வு வேதனையளிக்கிறது. அவர்களது குடும்பத்தினருக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்ச்சியின் போது அடிப்படை வசதிகள், போக்குவரத்து வசதிகள் மற்றும் பாதுகாப்பு உள்ளிட்டவை மீது அரசு போதுமான கவனம் செலுத்தவில்லை என்று நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் தங்கள் வேதனையை வெளிப்படுத்திய செய்திகள் ஊடகங்களில் வந்துள்ளன. இப்படி மக்கள் அதிக அளவில் கூடுகிற இடங்களில் அடிப்படை மற்றும் அத்தியாவசிய தேவைக்கான வசதிகளையும் பாதுகாப்பையும் திறம்பட செயல்படுத்துவதில் இனி வரும் காலங்களில் கவனம் செலுத்த வேண்டும் என தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறேன் என பதிவிட்டு இருந்தார்.
Poison, poison fills my mind.